கணைய நோய்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல உள்ளது. என்னதான் மருந்தும் மாத்திரையும் உணவு கட்டுப்பாடுகள் இருந்தாலும் கூட கணைய பாதிப்பு ஏற்படும் போது ஏற்படுகின்ற வலிகளும் அந்த வலிகள் தீவிரமாகும் போது நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். கணைய நோயை கட்டுப்படுத்த கோடை காலத்தில் ஏற்படுகின்ற மாந்தம், குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற வேனல் கட்டிகள், வேர்க்குரு சார்ந்த சிரமங்களை மாற்ற, உடலில் காட்டுத்தீ போல தீப்பொட்டி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடிய
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உலகெங்கும் உள்ள நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். கோடைக்காலம், இந்த கோடைக்காலம்ங்கிற பெயர் கேட்டாலே ஒரு பகுதி மனதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் விடுமுறை நாட்கள் அதிகமாக இருக்கிறதுனால, மறுபுறம் கோடையினால் ஏற்படுகின்ற சிரமங்களும் கோடையினால் ஏற்படுகின்ற நோய்களும் கோடையுடைய சூடுமே நம் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறத பார்க்கிறோம் இல்லையா? என்னதான் குழந்தைகளுக்கு கோடைக்காலம் அப்படிங்கிறது விடுமுறை காலமாக இருந்தாலும் கூட இந்த கோடைக்காலத்தால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், குறிப்பாக அதீத வியர்வை, அதீத வேர்க்குரு, இந்த வேர்க்குருவினால் உடலில் ஏற்படுகின்ற அரிப்புகள், இதனால் ஏற்படுகின்ற சொறி சிரங்கு, அதிகமாக கோடையில் விளையாடுகின்ற ஒரு சூழல் இருக்கிறதுனால வெளியில் இருக்கக்கூடிய தூசுக்கள் உடலில் இருக்கக்கூடிய வேர்வையோடு கலக்கும்போது உருவாகக்கூடிய வேனல் கட்டிகள் அப்படின்னு நிறைய சிரமங்களை குழந்தைகள் இன்றைக்கு சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பெரியவர்கள் கூட வேலை நிமித்தமாகவோ விடுமுறைக்காகவோ பிரயாணங்கள் மேற்கொள்ளும் போது என்னதான் நம்ம காரில், ட்ரெயினில் அல்லது விமானத்தில் பயணம் செய்தாலும் கூட இந்தியா முழுவதும் கோடை இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால உடல் முழுவதுமே நம்முடைய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த நோய்களை நாம் கட்டுப்படுத்த வேண்டும், இது சார்ந்த நோய்களை குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு வரும்போது நம்ம உடலுடைய சூடை குறைத்தால் மட்டும் போதாது, கோடை காலத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய உடல் சூடு, வறட்சி, சுவையின்மை மற்றும் ருசியின்மை சார்ந்த நோய்களையும் தடுத்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இந்த கோடை காலத்தில் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய ஒரு நோய் எதுனா கணைய பாதிப்பு நோய் தான். கணையத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்களும் கணையத்தில் ஏற்படுகின்ற வீக்கங்களும் சில சமயத்தில் அதீதமான அசைவ உணவு, வெளி உணவுகளாக நாம் குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும் போது கணையத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகளாக, மிகப்பெரிய பாதிப்புகளாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, கணைய வீக்கம் மற்றும் கணைய புண்கள்னு சொல்லக்கூடிய பாங்க்ரியாடைட்டிஸ் வரையிலும் ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த கணைய பாதிப்பு, கணைய புண்கள், பாங்க்ரியாடைட்டிஸ் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது இந்த பாதிப்புகளை மாற்றுவதற்கான முயற்சிகள் என்ன அப்படிங்கிற ஒரு முழு முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும்.
அப்போ அதற்கு சிறந்த உதவி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு மருந்துகளை நாம் கேட்டாலும் கூட இன்றைக்கு ஆயுர்வேதத்துடைய அடிப்படை தூண்கள்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த 7 விஷயங்கள், உணவில் என்ன சேர்க்க வேண்டும் என்ன சேர்க்கக்கூடாதுங்கிற புரிதலோடு, நம் உடம்பு வாதம் சார்ந்ததா பித்தம் சார்ந்ததா கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதலோடு, எதை சேர்க்க வேண்டும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவோடு உணவின் மேல் நாம் கொண்டு வரக்கூடிய ஒரு அக்கறை. தினசரி பிராணாயாம பயிற்சிகளை காலை 20 நிமிடம் மாலை 20 நிமிடம் செய்யக்கூடிய ஒரு முயற்சி. கோடை காலத்தில் தண்ணீருடைய தேவை அதிகமாக இருந்தாலும் கூட குளிர்சாதனம் செய்யப்பட்ட ஃப்ரிட்ஜிலிருந்து எடுக்கக்கூடிய குளிர்ந்த நீரை குடிப்பதை காட்டிலும் பானையில் நன்னாரி வெட்டிவேரிட்டு ஊற வைத்த அந்த குளிர்ந்த இயற்கை குடிநீரை குடிக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரும்போது கோடைக்காலத்தால் ஏற்படுகின்ற சோர்வுகளும் அதீத வியர்வையால் ஏற்படுகின்ற உப்புச்சத்துக்களுடைய குறைபாடு இழப்புகளும் ஓரளவுக்கு சமநிலைப்படுத்த இந்த பானை நீர் உதவுவதை நம்ம பார்க்க முடியும். உடல் சுத்திங்கிறது கோடைக்காலத்தில் மிக கவனத்தோடு நாம் செய்ய வேண்டிய ஒரு முயற்சி. ஒரு பேதிக்கு மருந்து எடுத்தால் கூட மருத்துவ ஆலோசனையோடு எடுத்துக்கொள்வது நலம். பொதுவாக நம்முடைய பாரம்பரியத்தில் கோடைக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பொதுவாக மார்கழி அல்லது தை அல்லது பங்குனி மாதங்களிலேயே உள்ளுக்கு நெய் மருந்துகளை கொடுத்து பேதிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் நம் சமூகத்தில் இருந்து வரக்கூடிய வழக்கம். இளவேநீர் காலம்னு சொல்லக்கூடிய ஒரு கோடை காலத்திற்கு முன்பு வரக்கூடிய காலங்களிலேயே கபத்தால் உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற பேதிக்கு மருந்து கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒரு முறை அப்படின்னு சொல்லுவோம். மனசுத்தின்னு சொல்லுவோம். யோகா மற்றும் தியான பயிற்சிகள். இந்த யோகாவும் தியான பயிற்சியும் மிகப்பெரிய அளவில் நம்முடைய கோடையில் ஏற்படுகின்ற மனச்சோர்வு, உளச்சோர்வு, அலைச்சலால் ஏற்படுகின்ற சோர்வுகள். பொதுவாக நம்ம சாதாரணமாக வெளியில் போய் நிறைய வேலைகள் பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போதே ஒரு சோர்வு குணத்தோடு வருவோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம வரும்போது கடுமையான கோடையில் சென்று வந்தால் இன்னும் எப்படி இருக்கும்? உளச்சோர்வும் மனச்சோர்வும் கோபமும் வெறுப்பும் உடல்ல பலமற்ற ஒரு நிலையும் மனதில் பலமற்ற நிலையும் நம்மை சிரமப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஸோ இது சார்ந்த சிரமங்கள் அப்படின்னு வரும்போது அதுவும் நமக்கு உடல்ல சிரமங்கள், நமக்கு உடல்ல நிறைய மாற்றங்களை உண்டாக்கும் போது இதை மாற்றுவதற்கான தியான பயிற்சிகளையும், அதே போல ஆத்மசுத்தின்னு சொல்லுகின்ற வகையில் விடுமுறை நாட்களாக இருந்தாலும் கூட, குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் எல்லாரும் இருந்தாலும் கூட மன அமைதி மகிழ்ச்சிக்கான முயற்சிகளற்று நாம் இருக்கும்போது இதுவும் நம் உடல்ல நிறைய மாற்றங்கள், குறிப்பாக கணைய நோயை உருவாக்குகின்ற ஒரு சூழல் இருக்கிறதுனால. அதே போல அபியாசம், கோடை காலத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள், காலை எப்போ எழுந்துக்கணும், தண்ணீர் எவ்வளோ குடிக்கணும், என்ன காய்கறிகள் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, மதிய நேரத்தில் ஓய்வு. இதில் ரொம்ப விசேஷம் பாருங்க, பகல் தூக்கம் அப்படிங்கிறது எல்லா சீசன்லேயும் செய்யக்கூடாது.
ஆனால் கோடை காலத்தில் பகல் தூக்கம் அப்படிங்கிறது மருத்துவமே பரிந்துரைக்கக்கூடிய ஒரு சிகிச்சையாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ பகல் தூக்கம் எடுத்து முறையான வழிமுறைகளோடு நாம் பின்பற்ற ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டு உடல் மனம் சார்ந்த காரணிகள் பெருமளவில் மாற்றமடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். அது கூடவே கோடையினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைப்பதற்கும், கோடையில் ஏற்படுகின்ற கணைய பாதிப்புகளை குறைப்பதற்கும், குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற கணைய பித்தப்பை மற்றும் ஈரல் சார்ந்த நோய்களை மாற்றுவதற்கும், வேர்க்குரு சார்ந்த கட்டிகளையும் வேனல் கட்டிகள்னு சொல்லக்கூடிய கடுமையான உடல் சூடினால் ஏற்படுகின்ற கட்டிகளை மாற்றுவதற்கும் இந்த உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய 7 ஆரோக்கியத்திற்கான அடிப்படை தத்துவங்களோடு 30% நம் ஆரோக்கியம் உடலுடைய உணவினால் ஏற்படுவது, 30% நம்முடைய வாழ்வியல் முறையால் ஏற்படுவது, 30% நம்முடைய ஆரோக்கியம் யோகா, தியானம், மூச்சு பயிற்சிகளால் ஏற்படுவது. மீதி 10% மட்டும்தான் மருந்துகளால் நாம் உண்டாக்கி கொள்வது அல்லது மருந்துகளை கொண்டு நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்வது. இந்த 10% நம் உடலுடைய ஆரோக்கியத்திற்காக நன்னாரி, பால், தேன். ஒரு தேக்கரண்டி நன்னாரி சூரணத்தை எடுத்து ஒரு 100 மில்லி பால், 200 மில்லி தண்ணீரில் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி அதோடு தேன் ஒரு கரண்டி சேர்த்து இதை ஒரு மூலிகை தீநீராக அல்லது ஒரு மருந்தூட்டப்பட்ட பால் கஷாயமாக குழந்தைகளும் பெரியவர்களும் தொடர்ந்து சாப்பிடும்போது கோடை காலத்தில் ஏற்படுகின்ற உடல் சூடினால் ஏற்படுகின்ற கட்டிகளும் வேர்க்குரு கட்டிகளும் வேனல் கட்டிகளும் மாறிப்போய் விடுவதை பார்க்கிறோம். பொதுவாக கால்களில் காயங்கள் இருக்கும்போது அல்லது உடலுடைய மேற்பகுதியில் நமக்கு தொற்றுக்கள் இருக்கும்போது அக்கல் பகுதிகளிலையும் தொடை இடுக்குகள்லையும் விதைப்பைக்கு மேற்புறமும் கீழ்ப்புறமும் நமக்கு நிறைய கட்டிகள் உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த கட்டிகள் சில நேரங்களில் சாதாரண கட்டிகளாக இருக்கிறதும், சில நேரத்தில் இந்த கட்டிகள் பழுத்து உடைந்து சீழ் வரக்கூடிய கட்டிகளாக மாறுறதும், ஏதோ ஒரு மருத்துவ உதவியோடு மருந்துகள் சாப்பிடும்போது இந்த கட்டிகள் கொஞ்சம் குறைந்து போகிறதும், அப்புறம் அந்த மருந்துகள் நிறுத்திய பிறகு மீண்டும் அடுத்த மாதம் 2 மாதம் கழித்துன்னு தொடர்ந்து இந்த கட்டிகள் வந்து கொண்டிருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். ஸ்கேன் செய்து பார்த்தாலும் மருத்துவ சிகிச்சைகள் எடுத்து பார்த்தாலுமே தற்காலிகமாக குறைகின்ற அந்த கட்டிகள் உடலுடைய சூடினால், உடலுடைய நிணநீர் மண்டலங்கள்ல இருக்கக்கூடிய பாதிப்பினால், உடலுடைய நிணநீர் மண்டலங்கள்ல ஏற்படுகின்ற அழற்சிகளால், உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் செயலிழந்து போவதால் ஏற்படுகின்ற கட்டிகளாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வகை கட்டிகளை மாற்றி அந்த வகை கட்டிகளிலிருந்து முழுமையான ஆரோக்கியத்தை பெற்றிட நாம் செய்ய வேண்டிய முயற்சிகள்ல இந்த நன்னாரி பால் கஷாயம் மிக முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம்.
கழுத்தில் இருக்கக்கூடிய கட்டிகள், தைராய்டு சுரப்பியை சுற்றி ஏற்படக்கூடிய கட்டிகள், காய்டர்னு சொல்லக்கூடிய முன் கழுத்து கழலை நோயின்னு சொல்லக்கூடிய கட்டிகள், கண்டமாலைன்னு சொல்லக்கூடிய கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய நுரையீரல் ஈரலுக்கு மேலே இருக்கக்கூடிய உடலுடைய மேற்புறமாக இருக்கக்கூடிய நிணநீர் மண்டலங்களில் ஏற்படுகின்ற வீக்கங்கள் வரை இந்த 100 மில்லி பால், 200 மில்லி தண்ணீர், ஒரு தேக்கரண்டி நன்னாரி இட்டு நன்றாக கொதிக்க வைத்து பாலளவு சுண்ட வைத்து எடுக்கக்கூடிய அந்த தேனோடு கலந்து அந்த கஷாயத்தை நாம் சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நம்மால் பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு லிம்ஃபடினைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். உடலுடைய நிணநீர் சுரப்பிகள், உடலுடைய நிணநீர் மண்டலங்களுடைய பிரதானமான வேலை இரத்தத்தில் இருக்கக்கூடிய நல்ல ரத்தம் செல்லக்கூடிய இரத்த குழாய்கள், கெட்ட ரத்தம் செல்லக்கூடிய இரத்த குழாய்களுக்கு இடையே இருந்து இந்த ரெண்டு இரத்த குழாய்களில் செல்லுகின்ற இரத்தங்களில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையான பொருட்கள், கழிவுகள், இறந்த திசுக்கள், இறந்த கிருமிகளுடைய திசுக்கள் அனைத்தையும் முழுமையாக எடுத்து உடலை விட்டு வெளியேற்றுவதுதான். அதே போல உடலுக்குள்ள உயிரூட்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கிருமிகள் கூட நம்ம உடம்புக்குள்ள சுற்றி கொண்டிருக்கும் போது அவற்றை அழிக்க நம்ம நிணநீர் மண்டலங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுடைய ஒரு முதல் படியாத்தான் இந்த நரி கட்டுவதையும் நிணநீர் மண்டலங்கள்ல வீக்கம் வருவதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்கள் நம் உடலை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னு வரும்போது அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்ஸ் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ரசாயன மருந்துகளை தான் பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துகிறோமே தவிர நம்ம உடலுக்கு புத்துணர்வு அளித்து இந்த புத்துணர்வின் மூலமாக உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி உடல்ல இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்பிகளுக்கு தேவையான ஆற்றலை நாம் மிகப்பெரிய அளவில் அளித்து அந்த நோயை கட்டுப்படுத்தவோ குணப்படுத்தவோ முயற்சி எடுத்தோம்னா அடிக்கடி உடல்ல நோய்த்தன்மை இல்லாமலும் இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வகையில 100 மில்லி பால், 200 மில்லி தண்ணீர், ஒரு தேக்கரண்டி நன்னாரி இதை இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லி பால் அளவுக்கு சுண்ட காய்ச்சி எடுக்கப்பட்ட பால்ல ஒரு கரண்டி தேனிட்டு நாம் சாப்பிடும்போது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சீராகிறதோட மட்டுமல்ல, கோடைக்காலத்தில் ஏற்படுகின்ற எல்லா விதமான சூடு நோய்களும், குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மாந்த கணைய நோய்களும், இன்றைக்கு பாங்க்ரியாடைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய கணைய நோயினால் பாதிக்கப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்களும் நம்ம யாராக இருந்தாலுமே அந்த நோய்த்தன்மை படிப்படியாக குறைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த நன்னாரி பால் கஷாயத்தை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு மூலிகை தீநீராக, அது கூடவே உடலுடைய ஆரோக்கியத்திற்கும் நோய்த்தன்மையை குறைத்து கொள்வதற்கும் ஆயுர்வேதம் பரிந்துரைக்கக்கூடிய அடிப்படை தத்துவங்கள்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய கொள்கைகளையும் சேர்த்து ஆரோக்கியத்தின் பாதையில் நாம் நடக்க ஆரம்பித்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
DR.SHREEVARMA's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
DR.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். DR.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் 2ஆம் வாரம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 8ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 9ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 11ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா DR.SHREEVARMA அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.